எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாயகாலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை இன்று சந்திர தரிசனம். ஓகேங்களா? இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி துவிதிய திதி. நட்சத்திரம் விஷாக நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு கவலவ கர்ணம். சந்திராஷ்டமம் மீனராசி ரேவதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கன்னியில் சுக்கிர பகவான், துலாத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சகத்தில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் நட்சத்திரத்திற்கு உண்டான தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதனால என்ன பலன்னா கடன் கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்து குறையும். அதாவது இந்த சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதை தவிர்த்து பாருங்க. லாஜிக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது சொன்னால் புரியறது கொஞ்சம் கஷ்டம். அதனால நீங்கள் ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவுப் பொருட்களை வந்து டெய்லி சாப்பிட வேணாம், வீக்லி ஒன்ஸ் வந்து சாப்பிடுங்க. படிப்படியாக உங்களோட கடன் வந்து நிச்சயமாக குறையும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த திருவோணம்ங்கிறது சந்திரனோடது. ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன ரோகிணி அஸ்தம் அதே நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருள் தான் திருவோணத்துக்கு வரப்போகுது. ஸோ இந்த உணவுப் பொருளை வந்து நீங்க தவிருங்க. ஓகேங்களா? இவங்க வந்து மேக்சிமம் வாழைப்பழம், தேன், காஃபி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தினைக்கும் காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஓகேங்களா? அதை டீயாக கூட நீங்கள் வந்து மாற்றிங்க. ஓகேங்களா? உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, மூலிகை டீ சம்மந்தப்பட்டது, அன்னாசி, முந்திரி, நீர்பூசணி, அல்வா, கீரை வகைகள், மாங்காய், கொய்யாப்பழம், முட்டை. ஸோ இதெல்லாம் தவிர்க்க முடியாதுதான் சில உணவுகள்லாம். சில பேர் முட்டையை எடுத்துக்குவாங்க, கீரை எடுத்துக்குவாங்க, விட்டமின் சத்தெல்லாம் தேவைங்கிறதுக்காண்டி. அதெல்லாம் நிஜம்தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் தினைக்கும் தான் எடுத்துக்க வேணாம் தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வாரம் ஒரு நாள் வந்து நீங்கள் எடுத்துங்க, தவறு கிடையாது. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு மார்க்கரை வாங்குங்க, மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. தொடர்ந்து எழுத விடாது எழுதுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜ நிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜ நிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தஞ்சு. இது அனைத்தும் காமனான ராசி பலன்கள். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு உண்டான ராஜநிலை எண் நீங்க பயன்படுத்துறீங்களா? அதிர்ஷ்டமான எண். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு பாசிட்டிவான எண் உங்க செல்போன் எண்ணில் இருக்கா, ஏடிஎம்ல இருக்கா, கார் டூ வீலர் வாகனத்துல இருக்கா, பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டில் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குருகாணிக்கை பெற்றுக்கொண்டு தான் உங்களுக்கு வந்து குறிச்சு கொடுக்கப்படும். ஓகேங்களா? தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. இன்னைக்கு அனைவருக்கும் அதிர்ஷ்டமான நாளா அமைய பிரபஞ்சத்திடம் இறைவனிடமும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.